Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காயில் நிறையவே சத்து இருக்குது. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். வத்தல் ரெண்டை கிள்ளி போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து விட்ட பிறகு சின்ன வெங்காயம் ஒரு இருபது எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு வெண்டைக்காய் நம்ம கட் பண்ணும் போது நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். ஒரு சின்ன தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். தக்காளிலாம் சேர்த்து வெண்டைக்காய் பொரியல் செய்யும் போது கொஞ்சம் வலுவழுப்பு தன்மை கம்மியாக தெரிஞ்சாப்புல இருக்கும். இந்த வலுவழுப்பு தன்மையில் தான் நிறைய சத்து இருக்குது. குடல் பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கக்கூடியது. வெண்டைக்காவை இந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டும் போது நல்லா வதங்கி வந்துடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக குழம்பு மசாலாத்தூளும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுட்டு அப்பப்போ மூடி போட்டு கிளறிக்கணும். வெண்டைக்காய் அறிவு வளர்ச்சியை தூண்டக்கூடியது. இந்த வெயில் டைமில் உடலை நல்லா குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு வெண்டைக்காய் பொரியல் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்த பிறகு வலுவழுப்பு தன்மை எல்லாமே போனதுமே இது கூட கொஞ்சமாக தேங்காய் பூ ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். தேங்காய் பூவும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா அந்த வெண்டைக்காய் சுருண்டு வந்துடும். சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பொரியல் ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.